சிம்ம ராசி. உங்களை நம்பியவர்களை உயிராய் இருங்கள், உங்களை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிருங்கள். உங்களை நம்பியவர்களுக்கு உயிராயிருங்கள், உங்களை வெறுப்பவர்களுக்கு உதாரணமா இருங்கள். பாரா, நேற்று வரையும் எங்க இருந்தா, இன்னைக்கு அங்க கட்சி அந்த கட்சி இந்த கட்சி அதுல சேர்ந்து இன்னைக்கு உச்சத்துக்கு வந்துட்டாங்க சொல்றாங்க. அப்ப இயற்கையும் செயற்கையும் சேர்ந்து விதியையும் மதியையும் இணைத்து உங்க தசா புத்தியை அதில் ஆராய்ந்து வைத்து உங்க ஜனஜாதத்தை வைத்துக் கொண்டு புலம்பக்கூடாது. எதுக்கு புலம்பணும்? வருவதை நாம் தடுக்க முடியுமா? நான் கடவுளா? வருவதை நம்ம தடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் முழுமையாக தடுக்க விட்டாலும் அதை குறைக்க முடியும். அதை நம்ம குறைக்க முடியும். அந்த குறைப்பதற்கு தான் ஜனனி ஜென்ம சவிக்கானம் வர்த்தினுக்குள்ள சம்பதாப்பது. அந்த பூர்வ புண்ணியத்தையாவது நம்ம செய்யணும். அந்த பூர்வ புண்ணியத்துக்காகத்தான் காலபுருஷனுக்கு அஞ்சாவது விடத்துல சிம்மத்தை வச்சிருக்காங்க. இன்னொரு 10 நாள்ல உங்க வீட்டுக்கு வரப்போறாரு. ஆடி முடிய போது உங்க வீட்டுக்கு வரப்போறாரு. ஆவணியில வரப்போறாரு. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி வந்துடுறாரு உங்க வீட்டுக்கு. உங்க வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட சூரியன் வந்துடுறாரு. அப்ப சூரியன் செவ்வாய் ஏற்கனவே போயிட்டாரு. அப்ப சூரியனுக்கு ஏற்கனவே செவ்வாயும் கேது இருந்தாங்க. எந்த அளவுக்கு நெகட்டிவ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாங்க. இப்ப சூரியனும் செவ்வாயும் கேதுவும் சூரியனும் சேர்றாங்க. இப்ப சூரியனும் கேதுவும் சேர்றாங்க உங்க வீட்டுல. அப்ப சிம்ம ராசிக்கு அரசியல்னாலும் சரி, அரசு இதழ்னாலும் சரி, விவேகமானாலும் சரி, புரோகிதர்னாலும் சரி, நந்தவன காடு ஃபாரஸ்ட் ரேஞ்சுனாலும் சரி, நிர்வாக சீர்திருத்தங்கள், வெளிநாட்டுக்குரியவர்கள், அம்பாசிடர்கள், செக்ரட்டரி பார், உயர்வான கமாண்டிங்கான உயர்வான கமாண்டிங்கான கமாண்டிங் ஆர்டருக்குரிய அனைத்து தொழிலும் சிம்ம ராசிக்கு. அதான் நண்பன், உயிரை கொடுக்கக்கூடியவன் சிம்மராசி. வலிமையும் திறமையும் அளப்பெரிய வேகத்தையும் கொடுக்கக்கூடியது சிம்மராசி. சாதிக்கக்கூடியது சிம்மராசி. எதையும் சந்திக்கக்கூடியது சிம்மராசி. அதனாலதான் அரசியலுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கதான். நெருப்பு ராசி வேற, சரராசி, சிரராசி, சரம் சிரம், சிரராசி, நெருப்பு ராசி சிரராசி, வலிமை மிக்கது சிரம். சிரம் என்னன்னா ஆஞ்சநேயர் போல சிரமிக்கது.
ஓடுறது இல்லை, நீரோட்டம் இல்லை, ஸ்திரத்தன்மையோட இருக்கிறது. அப்ப கண்டிப்பாக இந்த மாசத்துல இருந்து அரசியலுக்கு குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. சிம்மராசிக்காரவங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. ஒரு கொள்கை பிடிப்போட இருங்க. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அவனுக்குத்தான் துணை, அவன்தான் துணை, சிவனே துணை, அவனே துணை, சிவனே துணை. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். 12 திருமுறை, 7.5 சனி, 7.5 அஷ்டமத்து சனி, சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி. கவனமாக இருக்கணும். போக்குவரத்துல கவனமா இருக்கணும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கடகத்தை விட கம்மி. அந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கறது தயவு செய்து நேயர்களுக்கு. கடகத்தை விட அஷ்டமத்து சனி சிம்மத்துக்கு ரொம்ப குறைவு, ஒரு 20% கம்மி. உங்க தசாபத்தி அந்த சந்திரன் சாயாக்கிரங்கள் சம்பந்தம் இல்லாம இருந்தா போதுங்க, நல்லா இருப்பீங்க. உங்க ஜாதகத்தை பாருங்க, நவாம்சத்தை பாருங்க, திரேகாணத்தை பாருங்க, தசாம்சத்தை பாருங்க, சந்தேகத்தை கேளுங்க. சிவ வழிபாடு, அவனே சிவனே கதி, அன்பே துணை. எல்லா நிகழ்வுக்கும் எல்லா செயல்களுக்கும் செயலற்ற நிலையும் செயலுள்ள நிலையும் பயனற்ற நிலையும் பயனுள்ள நிலையும் பரம்பொருள் ஒருவனே சிவபெருமான். அவனை வழிபாடு பண்ணுங்க, கூட்டு பிரார்த்தனை எடுத்துக்கங்க, நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கொடுக்கும்.